நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது உண்டு புதன் வக்கரம். மீன ராசியில் புதன் வக்கரம் வந்துட்டு இந்த மாதம் இந்த பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் ஏழாம் தேதி வரை இருக்கும். அப்போ புதன் வக்கரம் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். புதனோடைய குணாதிசயம் தெரியணும், மீன ராசியோட குணாதிசயம் தெரியணும். புதன் அப்படிங்கிறது நம்மளோட பேச்சாற்றல், நம்மளுடைய தகவல் தொடர்பு, சுதந்திரத்தன்மை, நம்மளோட முயற்சிகள், புது கிரியேட்டிவிட்டி, புது எஃபோர்ட்டு, நம்ம நமக்காக பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நம்மளோட அணுகுமுறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட அணுகுமுறையில் கொஞ்சம் குளறுபாடுகள். அப்போ நம்ம பேச்சாற்றல் சில நேரத்தில் குறைவாக பேசுறது, சில நேரத்தில் அதிகமாக பேசுறது, சில நேரத்தில் நம்ம பேசுகிறது பிறருக்கு புரியாமல் இருக்கும், ஆனால் வள வள வளன்னு அதிகமாக பேசுறது, சில இடத்துல எதை பேசணுமோ அந்த இடத்துல குறைவான வார்த்தைகளாக அமையலாம். அதே நேரத்தில் இவங்க அந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தும் போது அதிகமான எஃபோர்ட் எடுப்பாங்க. இது எங்கெல்லாம் வரும்? உங்கள் தொழிலாக இருக்கலாம், இல்லை உங்கள் நீங்கள் வேலை செய்கிற இடங்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணை, இந்த இடத்துலலாம் வரும். ஏன்னா கூட சுக்கிரன் உச்சம், சுக்கிரனும் வக்கரத்தில் இருக்கும்போது அது பெண்களுடன் வாழ்க்கை துணை, நம்ம பெண் தோழிகள், பெண் உறவுகள், இந்த மாதிரியெல்லாம் நம்ம கவனிக்கணும். கட்டாயமாக புதன் வக்கரம் அப்படிங்கிறனால ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே கொடுக்கும். பெண்கள் மூலமாக ஜாதகருக்கு ஒரு சங்கட்டங்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். இந்த இடத்துல நமக்கு ஒரு கசப்பு வரும் அப்படிங்கிறது தான். இந்த புதன் வக்கரம் அப்படின்னு சொல்லும்போது டாக்குமெண்டேஷன், எலக்ட்ரானிக் டிவைஸு, கம்யூனிகேஷனு, இதில் இருக்கக்கூடிய டேட்டா, மேபி எலக்ட்ரானிக் டிவைஸில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட்டு, இந்த மாதிரி எரர் எல்லாமே இந்த காலகட்டங்களில் நமக்கு உருவாக்கி விட்டுரும் அப்படிங்கிறது தான். சில நேரங்களில் நம்ம பழமையான நண்பர்கள், விட்டு போன ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய அந்த நண்பர்களை மீண்டும் சந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய ரீகால் அப்படின்னு கூட சொல்லலாம், ரீஎண்டர். அப்போது அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு அமையும். இவங்கெல்லாம் வெளியில் ஃப்ரீயாக போகணும், ஊர் சுற்றணும் அப்படிங்கிறது வரும். இது காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கனால ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் இதே காலகட்டங்களில் சுட்டி காட்டும். இவங்களுக்குள்ள நிறைய ஸ்ட்ராங்கான இன்ட்யூஷன் இருக்கும். மற்றவங்களுடைய கண்ணுக்குள்ளே துருவி அவங்கள உள்வாங்கும். அப்போ இவங்களோட திறமையெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தான் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். ஒரு சிறு விஷயத்தை அது எளிமைப்படுத்த தெரியாமல் பெருசாக பேசுவாங்க, பெரிய சப்ஜெக்டாக. அப்போ அந்த இடத்துலலாம் நம்ம வந்துட்டு வார்த்தைகள் நம்ம அதிகமாக பேசுகிறோம், நம்ம நாலேஜு தேவையில்லை. அதே நேரத்தில் இவங்களோட இன்டெலிஜென்ட்டு இன்னர் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும், உள்நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இவங்களோட சிந்தனை நம்ம நார்மலாக இருக்கவங்களுக்கு எல்லாமே லெஃப்ட்டு பிரெயினோட ஆக்டிவிட்டீஸில் இருக்கும். இந்த வக்ரம் பெறும் காலகட்டங்களில் அந்த தன்மை மாறுபடும். அப்போ ரைட்டு பிரெயின் ஒர்க் ஆகும்போது அந்த இடத்துல க்ரியேட்டிவிட்டி, இன்ட்யூஷனு, மேபி இமேஜினேஷனு, இந்த திறனெல்லாம் மாறுபடும் அப்படிங்கிறது தான். கூ இது சனி நட்சத்திரத்தில் சுக்கிரன் கூட இருக்கனால பெண்கள், மகளிர், பெண் உறவுகள் இவங்ககிட்டெல்லாம் நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ சங்கட்டங்களோ உருவாக்கும் அப்படிங்கிறது தான். இது மீனராசிங்கிறது ஒரு உறவை விட்ட பிரிதல், இல்லை வேற ஒரு உறவை தேடுதல், அந்த ஒரு குணாதிசயம் இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கும். ஒன்றை கடந்து போகுதல் அப்படிங்கிறலாம். அப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாமே நம்ம அந்த டைமில் தான் அது பிரேக்கப் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்களும் உருவாக்கும். இது சூரியன் கூடவே இருக்கனால நமக்கு சில விஷயங்கள் நம்ம அந்த ஒரு ஹானஸ்ட்டு இல்லை ஒரு நேர்மை, ஒரு மதிப்பு மரியாதை பாதுகாக்கும் பாதுகாக்கும் போது நமக்கு அது வெற்றியாக மாறும். அதே இடத்துல நம்ம அந்த ஹானஸ்ட்டு, ஜென்யூனிட்டி, மதிப்பு மரியாதை நம்ம பிறருக்கும் கொடுக்காம நம்மளும் பாதுகாக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளோட வீழ்ச்சியாக இருக்கும். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.